நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே பதினான்கு ஜோடி காளைகள். முதமாட அட்வான்ஸ் வச்சாங்க சொல்லுங்க, மாடுக்கு பொருள் கொண்டிருங்க. நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள். எங்களது அழைப்பு எடுத்து வர வந்திருக்கின்ற மதிப்பின் மிகு மாட்டின் உரிமையாளர்களுக்கும் திறந்த கார் தொழிற்சாளர்களுக்கும் மேலும் இந்த வந்து விழாவினாய் சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற பந்தயக்கார ரசிக பெருமக்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விழாக்குழுவினர் சார்பாக நன்றியினை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்.
ஆறாவது
தமிழர் திருவிழா போட்டோம் இந்த வண்டிக்குள்ள கத்தாதீங்க. தமிழர் திருநாளா தைப்பொங்கல் முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கிற அறநிலையத்துறை சாயல்குடி நம் இளைஞர்களாய் தம்பி கொஞ்சம் கையப்படேன் நண்பர்களா, நீ வண்டிகளோட கத்த நான் சொல்லிக்கிறேன். ஆனா ஏன் தோட்டு கட்டு விட்டுக்கிறேன். கடுமையான போராட்டம். பதினான்கு ஒரு காலையில் பிடி முதலிடத்தில் பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அரியநாயகிபுரம் செல்வமா, அரியநாயகிபுரம் செல்வமா, பாடுவனங்கள் முத்து ராமலிங்கமா, அரியநாயகிபுரம் செல்வமா, பாடுவனங்கள் முத்து ராமலிங்கமா? கடுமையான போராட்டம். வில்லியனன் முருகனா, துத்துனத்த முத்தா சூரப்படா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கும். கொஞ்சம் பையப்பட நடந்து கொண்டிருக்கின்ற பூஜை கொஞ்சம் பையப்பட நடந்து கொண்டிருக்கின்ற பூஜைக்கு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலை முத்து தேவர் நிர்வாக எஸ் முத்து முகில் தங்கமால் புறார் வீரப்பெருமாள் அயனார் லட்சுமணன் கீழச்சீட்டில் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகி செல்வா. இரண்டாவது வந்து இருப்பது அழகர் முறையான் மாணிக்கவல்லி அம்மன் திரு சேது உடாகி கிடாம்பியார். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு
வராம சைட்ல சேதுபதி வராம சைட்ல கோமாளி
செம்ம புதூரா அரியநாயகிபுர செல்வமா சூரப்படா பாடுவனங்கள் முத்து ராமலிங்கமா? கடுமையான போராட்டம்.
யாரு
முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலை முத்து முதலி கே தங்கமால்புர வீரப்பெருமாள் அயலார்துறை லட்சுமணன் கீழே கைத்தலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை கூது விடாது பிளாத்தளம் விரசு மட்டும் அரைநாயகிபுரம் செல்வமா சூரப்பனா, அரைநாயகிபுரம் செல்வமா சூரப்பனா, முத்துராமலிங்கமா வில்லியனன் முருகனா, கட்டாளங்குல சல்மாமா செல்லசாமியா? கடுமையான போராட்டம்யா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கீழச்சேத்தலை தங்கமால்புரம் பக்கபாட்டு சம்மப்பூது, மூன்றாவதாக கிடாக்குளம், நான்காவதாக
விட்டுருமா விட்டுருமா? ஆ அப்படின்னு பாட்டுங்க. செட்டில் எடுத்துக்கோங்கண்ணே. போவேன். மெதுவா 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 பழுதா வச்சுக்கோங்க. அப்படியே இந்த மாட்டை விடுங்க, இந்த மாட்டை விடுங்க.
தூக்குனே
விடுங்க விடுங்க விடுங்க, சும்மா விடுங்க. அப்படியே அப்படியே எடுத்துக்கோங்க. ஏ அப்பா உள்ள போயிடுச்சு.
யாரு
யாரும் தெரில.
ஓட்டலாமா?
ம் ம் போயிடுச்சு.
பண்ணுவா.
போயிருங்க, போவோம். ஆ மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா முத்தமகிழே கே கந்தமால்புரம் லட்சுமணன் கீழே கைத்தலை சுடலை முத்து வீரபெருமாள் அயனார் துணாய்.
போட்டு.
கடுமையான போராட்டமே. செல்லசாமியா சூரப்பனா முத்துராமலிங்கமா, செல்லசாமியா
முன்னாடி மாடு வருதுனே, பார்த்துக்கணும். கூடாது. இந்த ஓரமாக வச்சுக்கோங்க, இந்த ஓரமாக
நினைவாக ஆசைக்கு ஈடுபடு வடக்கூர் முத்துமாடு மட்டுமே உறுத்தான உறவுகள் மணமேல் கொண்டு மணமேல் கொண்டியா கடுமையான போராட்டமே.
போயிருவீங்களா? முன்னாடி இடம் கிடைச்சா
ஸ்ரீ கத்தூக்குள்ள சூரப்படா அரியநாயகி செல்வமா மரபர் கத்தூக்குள்ள பாண்டியா பாலவர்த முத்து ராமலிங்கமா சக்கபாலபுரம் செல்ல சாமியா கத்தாள தர்மாவா.
ஆறாம் இதுதான் இடம் கிடைக்கும். வளைவுக்குள்ளே போயிடணும்.
முதலாவது வந்து கொண்டிருக்கிறது பார்வதி நினைவாக முத்து ஜம்மா இரண்டாவது
போங்க போங்க, இருங்க இருங்க. அந்த சைடு அந்த சைடு வச்சுக்கோங்க. அந்த சைடு அந்த சைடு அந்த சைடு வைங்க, பாருங்க.
சைத்தலாய் வந்து கொண்டிருப்பது அழகர் மயாத்திரை மாணிக்கவல்லி அம்மத்திரை கோவில் விராசு உபதாசியா. ஐந்தாவது கடுமையான போராடி மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுரேஷ் பாண்டியா கம்பத்துப்பட்டி பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா உபயமான கட்டாளபுரம்.
விடுங்க, மாட்டை விடுங்க. இது வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இரு இரு,
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஆசிக் தமிழது நினைவாக ஆசிக் ஈருகள் உறுத்தான ஒருவர் வதப்பூர் முத்துமாரி மக்களை மணமேல் கொடி மணமேல் கொண்டியா மணமேல் கொடி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதா.
மாட்டை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. மாடு போய் சார்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கட்டாள தர்மா. சண்முகம் டூ வீலர் வரக்கூடாது, டூ வீலர் கேமரா வந்து முன்ன வந்துங்க. சண்முகம் தத்தம் சாயல்குடி காமாட்சி அம்மன் துணை சண்முகம் தத்தம் சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா.
அப்புறம் முன்னாடி தான் அப்படியே போயிடும்.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது கம்பத்துப்பட்டி சுரேஷ் பாண்டியன் கம்பத்துப்பட்டி உமயமாறன் கட்டாளங்குளம்.
வேறு வேறு அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க, மாட்டை விடுங்க.
நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது சுரேஷ் பாண்டியன் கம்பத்துப்பட்டி பால்பாண்டி கம்பத்துப்பட்டி உமயமாறன் கட்டாளங்குளம் நினைவு ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதலுக்குள்ள பாண்டி.
மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க. போனால் தள்ளி போயிடும். ஏய் ஏய் ஏய்
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி சம்பத்துவார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சவாலுக்கு நினைவாக ஆசை கீருவள்ளியா உறுத்தான உறவுகள் மலமேல்குடி புதுக்கோட்டை மாவட்டம்.
அது போய் இடமும் போயிடணும்.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். டி கருதலுக்குள்ள சூரப்படம் மரபர் கருதலுக்குள்ள பாண்டியன் செல்ல சாமியா அரியநாயகபுரம் செல்வமா நாடு முத்துராமலிங்கமா கட்டாளங்குளம் தருமாவா மணி கண்டனா.
போயிடலாமா? ஆறாம் ஆறாம்.
கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா மெதுவாண்ணே. நடுவில் வைங்க, நடுவில் நடுவில். ஆ அப்படியே நடுவில் நடுவில் அப்படியே வச்சுக்கோங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அத்ரேஷ் பாண்டியன் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டியா உமயமாறன் கட்டாளங்குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கல்வத்துள்ள பாண்டி கார்த்தி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி செம்மப்புதூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உருத்தான ஒருவர் மரமேற்பேரி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை ஜமாலுல் நினைவாக ஆசிக்கு ஈருவள்ளி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகம் கஷ்டம் சாயல்குடி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான்துறை மாணிக்கவள்ளி அம்மன் துணை சேது கொடாங்கி கிடாக்குளம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டைசாமி தேவர் நினைவாக வெளுத்தேபார் ஒத்தத்தேபன் கோட்டா பாண்டியா டி கர்தல்குளம் சூரப்பனா அரியநாயகிபுரம் செல்வமா கத்தாளக்குளம் தர்மாவா சக்கமால்புரம் செல்லச்சாமியா பாடுவர்கள் முத்துராமலிங்கமா ஒத்தத்தேவன் கோட்டை மணிகண்டனா. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சாயல்குடி சாயல்குடி அரண்மனை தெரு இளைஞர்களால் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் பதி ஆறு ஜோடி காளைகள்ல ஆறு ஜோடி காளைகள் கொடி எடுப்பதற்கு ஆறு ஜோடி காளைகள் கொடி எடுப்பதற்கு வரசு மட்டும் வச்சுக்கிங்க. ஓட்டாளி கவனத்திற்கு வரசு மட்டும் வச்சுக்கிங்க, வரசு மட்டும் வச்சுக்கிங்க, வரசு மட்டும் வச்சுக்கிங்க. தூத்துக்குடி காசி பாண்டியன் சூரப்பட்டி செல்லசாமி.
சுற்றிடும் சுற்றிடும் ரவுண்ட் எடுத்துரும்.
ஏய் போப்பா, ஏய் அப்ப தண்ணி ஊத்து போ.
ஆ இது பண்ணிட்டாங்க. மெதுவாண்ணே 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 மெதுவாண்ணே. ம் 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 நடுவில் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கோங்க.
லைட்டா மூவ் பண்ணிக்கிறேன். கடுமையான போராட்டம். கொட்டி எடுத்து வந்து ஆறு ஏழு கோடி காலைகள் முதல் பரிசினை பெறுவதற்கு மரபர் கரிசல்குளம் பாண்டியா, ஒச்சத்தேவன் மணி கோட்டை மணி நந்தனா, டி கரிசல்குளம் சூரப்பனா, சக்கமால்புரம் செல்லச்சாமியா, பாடுவிடந்தல் முத்துராமலிங்கமா, கட்டாளங்குள தருமாவா? ஏத்த மாடு வருது செல்லச்சாமி என்ன மாடு வருது, ஓரம் கட்டிக்கிறா. செல்லச்சாமி என்ன மாடு வருது, செல்லச்சாமி என்ன மாடு வருது, செல்லச்சாமி என்ன மாடு வருது. ஓட்டாளி கவனத்திற்கு மாடு வருது, மாடு ஓர கட்டிக்க, மாடு ஓர கட்டிக்கிற. கடுமையான போராட்டம். முதல் கொடி எடுத்து முதலாவதாக சுரேஷனே கொடிக்கு பாண்டி என்ன? Right right right. முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு ஆர் தினேஷ் பாண்டியான், கம்பத்துப்பட்டி பால்பாண்டி கம்பத்துப்பட்டி உமையமாறன் கட்டாளங்குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற தாரதி மரபர் கரிசல்குளம் பாண்டி கார்த்தி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இளம் சாரதிகளின் அருமையான ஓட்டினா முத்து ராமலிங்கமா, சூரப்பனா, மணிகண்டனா, அரியநாயகிபுரம் செல்வமா, செல்லச்சாமியா? பள்ளம் கள்ள கண்டு வேங்கையா, பள்ளம் காணு துடிக்கு வேங்கையா? கடுமையான போராட்டம். முதலிடத்தினை பிடிப்பதற்கு இளம் சாரதியா மூத்த சாரதியா, இளம் சாரதியா மூத்த சாரதியா, மணிகண்டனா பாண்டியா? கடுமையான போராட்டத்தில் கடைசி சீட்டெடுத்து தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. முதல் மாடு கடைசி சீட்டெடுத்து தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கோட்டைசாமி தேவர் நினைவாக வேலுத்தேவர் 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 ஒச்சத்தேவன் கோட்டாய். கடைசி சீட்டு முதல் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்தில் பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சண்முகம் கஷ்டம் சாயல்குடி காமாட்சி அம்மன் துணாய்.
கடுமையான போராட்டம். கடைசி சீட்டிற்கு தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா கோட்டைச்சாமி தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை. கடைசி சீட்டெடுத்து தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற கொஞ்சம் வையப்படானே டிரைவரனே. ஓட்டி வருகின்ற சாரதி ஒச்சத்தேவன் கோட்டை மணிகண்டன் துறைச்சாரி மறவர் கருதல் குள்ள புதிய. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காமாட்சி அம்மன் துணை சண்முகம் கஷ்டம் சாயல் குடியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டியன் கம்பத்துப்பட்டி பால்பாண்டி கம்பத்துப்பட்டி உமயமாற கட்டாளங்குளா.
விட்டுருவோமா விட்டுருவோமா?
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குள்ளம் பாண்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாங்கி கிடாக்குளா. சேது கொடாங்கி கிடா குளமா கமாலுதீன் நினைவாக ஆட்சி கீரவள்ளி உரத்தான உறவுகள் மணமேல்குடி வடக்கு முத்துமாரியம்மன் துணையா. புதுக்கோட்டை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா, தூத்துக்குடி விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா? கடுமையான போராட்டமே. தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடா. முதல்ல வர்ற மாடு கடைசி சீட்டு எடுத்து தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கியா. கடைசி சீட்டு எடுத்து தற்சமயம் முதலாவதாக கோட்டைசாமி தேவர் நினைவாக வேலுத்தேவர் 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 ஒட்டத்தேவன் கோட்டாய்.
அண்ணே இறங்கி முன்னாடி முன்னாடி இறங்கி இறங்கி கிளம்பி வந்தாலும் அதான் லாபம்.
ஓட்டி வருகின்ற சாரதி இளம் சாரதி ஒட்டத்தேவன் கோட்டை மணிகண்டன் துறை சாரதி மின்னல் நாயகர்.
முன்னாடி இறங்கி இறங்கி கிளம்பி வந்தால் அதான் லாபம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காமாட்சி அம்மன் துணை சண்முகம் கஷ்டம் சாயல்குடி.
எதுவுமே இல்லை, போய் உக்காந்து
ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குள தர்மா துணை சாரதி முத்தார்.
தண்ணி எங்க வருது? ஆ
கடுமையான போராட்டம்யா. கட்டாளங்குள தர்மாவா ஒட்டத்தேவன் கோட்டை மணிகண்டனா? இளம் சாரதி விடுவாட முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி சுந்தரு காயில ஏற இயற்கையா விரசு ஓடிக்க ரெண்டு பின்னாடிக்க ஆகுதா விரசு ஓடிக்க மாடு நல்லா அகலமான ரோடு சிறப்பாக இருக்கு.
போமாண்ணே, முன்னாடி போமா, முன்னாடி போமா.
விரசு ஓடிங்க.
ஐயா
ம்
மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு பார்வதி நினைவாக சுத்தலத்துக்கு ஜப்பா குமுரா சேது கொண்டாக்கி குடா குளமா தினேஷ் பாண்டி பால் பாண்டி கம்பத்துப்பட்டி உதயமான
ஏ இறங்கி இறங்கி கிளம்பி.
மெதுவா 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 மெதுவா.
ஜமாலின் நினைவாக ஆசி கீர்மொழி மலமேல் கொடி உரத்தான உறவுகளா யாரு வடக்கூர் முத்துமாரியம்மன் துணாய்.
ஓட்டு
கடுமையான போராட்டமே.
போட்டு
வண்டி போட்டா வண்டி போட்டா வண்டி போட்டா வண்டி போட்டா வண்டி போட்டானே. கடைசி சீட்டெடுத்து தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு கோட்டைசாமி தேவர் நினைவாக வேலுத்தேவர் வச்சத்து.
மாட்டுக்கு நேரம்.
வண்டி போட்டோம்னா ஒரே போடக்கூடாது, கொஞ்சம் பொறுமை. ஆஹ் கொஞ்சம் பொறுமை இருந்தேன். இறங்கி டீ டீ சாப்பிடுவோம் ரெண்டு பேரும். டீ வடை எல்லாம் இது என்ன டீ தான் பால் ஊத்துற டீ தான் சரக்குக்கு என்ன போறது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கோட்டைசாமி தேவர் நினைவாக வேலுத்தேவர் வச்சத்தேவன் கோட்டை. கடைசி சீட்டு எடுத்து தற்சமயம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகம் கஷ்டம் சாயல்குட்டியா காமாட்சி அம்மன் துணாய். ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா.
மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா அழகர் மலையான் துணை மாணிக்கவள்ளி அம்மன் துணை சேது கொடாங்கி கிடாக்குளம்.
இருங்க இருங்க, அப்படியே
கொஞ்சம் வண்டி போட்டுமையா முதலிடத்தினை பிடிப்பதற்கு ஓட்டாளி ஓட்டாளி பேர் தெரியலையே. முதலாவது வந்து கொண்டிருப்பது கடைசி சீட்டு எடுத்து தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஒச்சத்தேவன் கோட்டை மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடா. கோட்டைசாமி தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை ஒச்சத்தேவன் கோட்டை ஒச்சத்தேவன் கோட்டாய் ஓட்டி வருகின்ற சாரதி ஒச்சத்தேவன் கோட்டை சண்முகம் கஷ்டம் சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவள்ளி அம்மன் துணை சேது கொண்டான் சமாளிது பந்தயத்தான் சமாளிது நினைவாக
இருங்க இருங்க, இது அதை அப்படியே விட்டுருங்க. மாட்டை விட்டுருங்க.
டேய் இறங்கி காட்டிட்டே போடாய்.
இதையும் விட்டுருங்க, இதையும் விட்டுருங்க, இதையும் அஞ்சுலேருந்து போங்க.
அதே தார் கம்பு கீழே சுத்த, தார் கம்பு கீழே.
போட்டு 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 என்ன என்ன போட்டுனே இங்கே பாருங்க.
ஏய் தார் கம்பு கீழே கட்டு போடு, தார் கம்பு கீழே. அப்பதான் இல்லை ஓட்டத்தை பிடிச்சி வச்சிருக்க. அப்ப ஓட்ட பிடிச்சிட்டியே அப்ப போவா.
ஆ
ஏய் இறங்கி காட்டா. ஏய் சந்திரா ஓடிடுறா டேய். போயிடுவா.
ம்
அதான்
மெது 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 மெதுவானே, என்ன மெதுவானே.
அதுக்கிட்டே ஜெயித்தாங்க.
ஆ
டேய் வாண்டுட்டே ஓடு ஓடு ஓடு. திறமைக்கு தான் வருது ஓடுறா. ஆளு சொல்லுவண்ட பத்தியா ஓட்டத்தை.
கழுத்தை கழு கழுத்துல போடுறா, கழுத்துல போடுறா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முகம் கஷ்டம் சாயல்குடி சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதியை கட்டாளங்குளம் தர்மா துணை சாரதி சுந்தா.
நைட்டு பரவாயில்லையா, அஞ்சு கிலோ ஓடிட்டானே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைசாமி தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை கடைசி சீட்டு எடுத்து இரண்டாவது பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி ஒச்சத்தேவன் கோட்டை மணிகண்டான்.
ரைட், போட்டோம் முன்னாடி.
அழகர் மலையான் துணை மாணிக்கவள்ளி அம்மன் துணை சேதுகதாகி கிடாக்குளம் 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 ஓட்டி வருகின்ற சாரதி பாடுபடத்தல் முத்து ராமலிங்கம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பந்தய பிதாமகன் ஜமாலுதீன் நினைவாக ஆசைக்கு ஈருவல்லியா.
மணமேல்குடி உருத்தான உறவுகள் வடக்கூர் முத்துமாரி அம்மன் துணாய். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்ல சாமியா. ஐந்தாவது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி தினேஷ் பாண்டியன் கண்டத்துப்பட்டி உமயமாறன் கட்டாளங்குளா. ஓட்டி வருகின்ற சாரதியா மரபர் கசல்குள்ளம் பாண்டியா. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி சம்மக்குதா. போராட்டம் முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூன்றாவது நான்காவது.
போவா.
போட்டு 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 மாடு
இந்த இருக்குமே
போடு.
ஓரங்கட்டேன்
விட்டுருங்க விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
எல்லாம் ஓரங்கட்டேன் ஓரங்கட்டேன் ஓரங்கட்டேன். தர்மானே மைக் வண்டிக்கு முன்ன போயிருந்தேன். மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தானே முதல் மாடு. காமாட்சி அம்மன் துணை சண்முகம் கஷ்டம் சாயல்களை ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குள தர்மா சுந்தார். போட்டு கொஞ்சம் போடுங்க.
ஏ போடு போடு.
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்ன தனியா போகுது. சண்முகம் கஷ்டம் சாயல் வண்டி போகுது போது போது. சண்முகம் இருப்பது கோட்டைசாமி தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டாய். கொஞ்சம் பைய
ரைட்டில் போ, அப்படியே விட்டுருங்க.
சிலைகளால் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயம். தற்சமயம் முதலாவதாக இதுக்கு முன்னாடி தனியா, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கடைசி சீட்டை எடுத்து இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கோட்டைசாமி தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதியா பாண்டியா
இறங்கி இறங்கி கிளம்பி வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று தான். ஆ
இல்லை இல்லை, இதுலேயே போட்டேன், நான் ஜூம் பண்ணி காமி. எல்லாம் வந்துட்டா? இதை விட்டுருங்க, அப்படியே இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க, விடுங்க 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 விடுங்கண்ணே விடுங்கண்ணே, சும்மா விடுங்க. மெதுவா மெதுவா.
மாணிக்கவல்லி அம்மன் துணை அழகர் மலையாள ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு தாய்ப்பாண்டி தினேஷ் பாண்டியன் கம்பத்துப்பட்டி உபயமாறன் கட்டாளம் குலமா ஜமாலு நினைவாக ஆசை தீர்வழி பழமைக்குடி உரத்தான உருவலை வடக்கூர் முத்துமாரி அம்மன் துணையா. அண்ணா மாடு இல்லை, மாடு இழுத்துருங்க, மாடு மாடு வந்துருச்சு. மைக்கிட்டு போனேன் அண்ணா, மைக்கிட்டு போங்க.
ஏ போ போ. ஏ தள்ளுறா.
கடுமையான போராட்டம். பாண்டிய செல்லசாமியா, பாண்டிய செல்லசாமியா. ரைட், வீடியோ பார்த்துக்கோ. போட்டுமே. முதல் மாடு மைக் வீட்டுக்கு முன்ன போய் தனியா அழுத்த மாடு. முதல் மாடு சண்முகம் கஷ்டம் சாயல்குடி காமாட்சி அம்மன் துணாய். இரண்டாவது.